அது நம்ம கிட்ட இருந்து பணத்தை திருடி எடுத்துன்னு போய் திருட்டு பசங்க கொள்ளைக்காரன் கொடுத்ததுக்காக தான் இந்த வங்கி ஆரம்பிக்கப்பட்டது. ரெண்டாவது, இந்த டிராக்டர் கடன் பற்றி சொல்றாங்க. நான் என்னன்றேன், டிராக்டர் வாங்குங்க, வாங்கி நம்பர் போர்டை கட்டிட்டு இங்க இருக்கிற டிராக்டர் எடுத்து போய் திருவண்ணாமலை கொடுத்துருங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா, எதுக்குன்னு கேட்டீங்கன்னா, வண்டி வந்து புடிச்சிட்டு போனான்ல, ஒரு 10 ரவுடியோட வந்து புடிச்சிட்டு போனான்ல, புடிச்சிட்டு போக சொல்ல நம்மளுக்கு எதுவும் ரசீது தரானா? எதுவும் தரல. நான் என்னன்றேன், வண்டி எடுத்து வேற எங்கேயாவது கொடுத்துருங்க. வந்து கேட்டான்னு வச்சுக்க, நீ தானே வண்டி எடுத்து போனேன்னு சொல்லுங்கன்ற. நான் எப்படி கேட்க முடியும்? ஏன்னா ரசீது கொடுத்து நம்ம கிட்ட எடுத்து போக போறது இல்லை. அதனால வண்டியை பிரிச்சு வித்துருங்கன்ற. நான் வண்டியை பிரிச்சு வித்துருங்க. அப்படின்னா வண்டி எடுத்து வேற இடம் பாதி விலைக்கு வித்துருங்க, கடனா கட்டாதீங்க. இருந்தா தானே எடுத்துன்னு போவான், இல்லைன்னா எடுத்துன்னு போக போறது இல்லை. கேட்டானா, டேய் நீ தானே வண்டி எடுத்து போன 20 பேரை கூப்பிட்டு வந்தியாடா, இல்லை கருப்பா இருந்தா சிகப்பா இருந்தா நீ தான் வந்து சிறப்பு போற, நீ இதை கோர்ட்டில் பாத்துறான்னு சொல்லுங்க. வண்டி இருக்கிறவங்க இவ்வளவு பிரச்சனை நமக்கு அவன் பேசிக்கிட்டு இருக்கான். வண்டியை வாங்குங்க, பாதி விலைக்கு வித்து காசு ஆக்கி சந்தோஷமா இருங்கன்றனால. ரெண்டாவது, இப்ப வந்து விவசாயி வந்து 2 விவசாயி நம்ம பார்க்கலாம். ஒண்ணு வந்து காவல்துறையோட சேர்ந்து ஒரு விவசாயி அடிச்சு புடுங்க சொல்ல வீடியோ எடுத்தாங்க. அந்த விவசாயிக்கு தான் டிராக்டரை திருப்பி கொடுத்தாங்க. அப்புறம் நடிகர்லாம் வந்து நாடகம் நடிச்சுட்டு போனானுங்க. ஆனா இன்னொரு விவசாயி செத்தது இங்க யாருக்குமே தெரியாது. ஏன்னா அவர் எந்த வீடியோவும் எடுக்கல. அவர் தான் 15 ஏக்கரா வச்சிருந்த ஒரு விவசாயி, அவமானம் தாங்க முடியாம செத்துட்டாரு. அதனால விவசாயிகள்லாம் கடனை வாங்கினா திருப்பி கட்டணும் அவசியம் இல்லை. ஏன்னா விஜய் மல்லையா 4 பொண்ணோட சுத்திட்டு இருக்காங்க இங்க கூட வெளிநாட்டுல. எந்த விவசாயியாவது மத்த வீடு காரோட சுத்தி பாத்துருக்கீங்களா? எந்த விவசாயி மத்த வீடோட காரோட சுத்துறது இல்ல. அவன் வாங்குற கடன் யாருக்குடானா மத்தவங்களுக்காக உணவு உற்பத்திக்காக தான். ஒரே ஒரு நெல் போடுறான், ஒரு குருவி வருதுன்னா நம்ம தினம் 2 நெல் போடுறோம்ல. ஆனா விவசாயி மக்கள் அரிசிக்கு வேணும் அப்படின்றதுக்காக தினம் அவனுடைய உழைப்பை செஞ்சு உழைச்சி இந்த அரிசியை உற்பத்தி பண்றான். அதனால விவசாயிகள் இருந்தாதான் இந்த உலகம் இருக்கும், விவசாயி இல்லைன்னா இந்த உலகம் இருக்காது. வாய்ப்புக்கு நன்றி கூறுவது. நன்றி, வணக்கம்.